அவ்வாறு எதிர்கட்சியில் இருக்கின்ற போது கடுமையாக விளாசி விளாசு விளாசு என்று விளாசி தீர்த்த அந்த அதே குழுவினர் இப்போது பதவிக்கு வந்த பிறகு சத்தம் ஒன்றும் இல்லை, ஒரு சத்தமும் காணப்படவில்லை. அதாவது ஜனாதிபதி தேர்தல் முடிந்த பிறகும் கூட இவ்வாறு நடவடிக்கை எடுப்போம் அப்படி இப்படி என்று பெரிதாக ஆர்ப்பாட்டம் செய்த போதிலும் கூட அவ்வாறு எதுவுமே நடைபெறுவதாக தெரியவில்லை. பொதுமக்கள் மத்தியில் இருக்கின்ற ஏமாற்றம், முக்கியமான ஏமாற்றம் இதுதான். ஆனால் சொல்லுகின்ற யதார்த்தமான காரணம் என்னவென்று சொன்னால், நாங்கள் அது சர்வாதிகாரிகள் அல்ல, ஆகவே அது நீதித்துறையினால் மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கை. அவர்களுக்கு இடம் விட்டு அந்த விசாரணைகள் நடைபெறுவதற்கு இடம் விட்டு காத்திருக்கிறோம் பொறுமையாக. அந்த விசாரணைகள் முடிந்த பிறகு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது அவருடைய வளமையான டிபிக்கலான பதிலாக இருக்கிறது. ஆனால் இந்த இடத்திலே நாங்கள் பார்க்க வேண்டும், இலங்கையினுடைய இந்த விசாரணைகள், நீதித்துறை போன்றவை எல்லாமே ஒரு கால இடைவெளி எடுத்துத்தான் செயல்படும். அவ்வாறு இந்த கால இடைவெளி எடுத்து செயல்படுகின்ற இந்த இடத்திலே நாங்கள் உடனடியான பதில்களை அல்லது பிரதிபலனை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அவ்வாறு உடனடியாக பிரதிபலனை எதிர்பார்க்க முடியாது. நாங்கள் சட்டத்துறையின் ஊடாகத்தான் நடவடிக்கை எடுப்போம் என்று சொன்னால் வந்த உடனே எல்லாரையும் பிடித்து உள்ளே போடுவேன் என்று ஏன் சொல்ல வேண்டும் என்பதுதான் இப்போது இருக்கிற கேள்வி. அது முடியாது என்பது தெரிந்தால் அதை ஏன் சொல்ல வேண்டும்? நீதித்துறையின் முன்னே கொண்டு நிறுத்துவோம், அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம் என்று சொல்லலாமே ஒழிய, நான் வந்த உடனே எல்லாவற்றையும் உள்ளே பிடித்து போடுவேன் என்று சொல்வது சற்று மிகைப்படுத்தப்பட்ட ஒரு கூற்றாக இருக்கிறது, நடைமுறைக்கு யதார்த்தத்துக்கு பொருத்தமில்லாத ஒரு கூற்றாகவும் இருக்கிறது. ஆனால் இதை பொதுமக்கள் மிக சுவாரஸ்யமாக கேட்டு அவருடைய அந்த காதுகளுக்கு அது நன்றாக இருந்திருக்க கூடும். ஆகவே அந்த பொதுமக்களுடைய காதுகளை குளிர வைப்பதற்காக அவ்வாறு கருத்துக்கள் சொல்லப்பட்டனோ தெரியவில்லை. ஆனாலும் கூட இப்போது நாங்கள் சாதாரணமாக ஒரு நடுநிலையான ஒரு விமர்சனம் என்ற அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த ஆட்சியாளர்களும் கூட அந்த பெரிய குடும்பங்களின் மீது ஏதோ ஒரு பயத்தின் பாற்பட்டதாக இருக்கிறார்களோ என்கின்ற ஒரு சந்தேகம் நியாயமாக எழுகின்றது.